பாருங்க, 3 பக்கம் ஊக்கு இருக்கும். இந்த ஹோல்ல வந்துட்டு கீ செயினை மாட்டுற மாதிரி தான் நம்ம அந்த ரிங்ல மாட்ட போறோம். கீ செயின்ல எல்லாம் நம்ம வந்துட்டு அந்த சாவி போடும்போது அந்த நாப்பை வந்து ரொம்ப ஈஸியா அந்த விரல் நகத்தால நீக்கிடுவோம். ஆனா இது வந்து அப்படி கிடையாது, ரொம்பவே டைட்டா இருக்கு. அதாவது சுகந்தா அடிக்கடி சொல்ற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். இப்படி வச்சுக்கிறவாரு, அது உயிர் கீழே இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. சில மீன் வந்து வால்ல பிடிக்கும், சில மீன் சுத்தி வந்து தலையில பிடிக்கும் அப்படின்னு. அதாங்க இந்த ரெட் ஹெட் பாறைக்கட்டை ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இனி போய் வேட்டை ஆரம்பிக்கிறதாங்க மிச்சம். என்ன சொன்னா போய் எல்லாருக்கும் வணக்கம்.
ஆமாம்,
இது வந்து ஒரு சூப்பரான பாறைக்கட்டைங்க. இந்த பாறைக்கட்டையில தூண்டி ரொம்பவே பழசாயிருச்சு. எவ்வளவு நாளா சுகந்தா யூஸ் பண்றீங்க இந்த கட்டைய?
இது ஒரு 2 வருஷமா இருக்கு.
2 வருஷம் யூஸ் பண்ணிருக்காரு. அதுக்கு நீங்க தூண்டி மாத்த போறாரு. அந்த வீடியோ தான் நீங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம்.
சின்ன கட்டைக்கு தூண்டி மாட்ட போகிறேன்.
அதாவது ஏற்கனவே இருந்த ரிங்கை வந்து வளைச்சு ரிமூவ் பண்ணியாச்சு.
ரிமூவ் பண்ணி
புது ரிங்கை ஏத்துறாரு. மேக்சிமம் ஒரு நல்ல ஒரு கம்பெனி கட்டைகள், நல்ல சூப்பரான கட்டை அப்படின்னா அதுல உள்ள வர்ற ஒரு, அதாவது உள்ள வச்சு மோல்டு பண்ணிருப்பாங்க. அந்த ரிங்கு எப்பயுமே ரொம்ப ப்ராப்பரா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா சில சாதா கட்டைகள்ல வர ரிங்கு அந்த ரிங்கே அத்துட்டு போயிடும். அப்படின்னு நம்ம யூஸ் பண்றப்ப அந்த கட்டையவே ரீப்ளேஸ் பண்ணிட்டு புது கட்டையா வாங்கி பண்ணாதான் நம்மளுக்கு கரெக்டா ஃபிஷிங்க்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா ஒரு பாறை அடிக்கிறப்ப இல்ல ஒரு கொடுவா அடிக்கிறப்ப அந்த கட்டை தெரிச்சு போகுதுன்னா அது நம்மளோட மிஸ்டேக்னு வச்சுக்கலாம். ஏன்னா இப்ப நம்மளுக்கு தெரியுது இந்த தூண்டிக்கு இது தாங்காது அப்படின்னு சொன்னதுனாலதான் சுகந்தம் இப்ப வந்துட்டு புது தூண்டி ஏத்திக்கிட்டு இருக்காரு. அது மாதிரி நம்ம யூஸ் பண்ற கட்டையாகட்டும், நம்ம யூஸ் பண்ற எக்யூப்மெண்ட்ஸ் ஆகட்டும், அதாவது நம்ம ஒரு தொழில் இல்லைன்னா ஒரு ஹாபின்னு சொல்லி போயிட்டோம் அப்படின்னா அதை சூப்பரா அதை வச்சுக்கிட்டு அதை நம்ம ஃபிஷிங்க்கு போனாதான் கண்டிப்பா அது ஒர்க் அவுட் ஆகுங்க. பாத்தீங்களா எவ்வளவு நுணுக்கமா பண்ணிட்டு இருக்காரு வேலையை அப்படின்னு. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் தாங்க. அதாவது இதனால வரைக்கும் நானும் நினைச்சிட்டு இருந்தேன், அதாவது கட்டையில தூண்டி ஏத்துறது கஷ்டமான விஷயமோ அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி நிறையவே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஒரு சுகந்த இதை ரொம்ப பிளே பண்ணும்போது நம்மளுக்கு தெரியுது இது ரொம்ப ஒரு சிம்பிளான விஷயம் தான். ஆனா ரொம்பவே கவனமா இருக்கணும். என்ன காரணம் அப்படின்னா அது வந்து ட்ரிபிள் ஹூக்கு, 3 பக்கமுமே ஊக்கு இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, 3 பக்கமும் ஊக்கு இருக்கும். இந்த ஹோல்ல வந்துட்டு கீ செயினை மாட்டுற மாதிரி தான் நம்ம இந்த ரிங்ல மாட்ட போறோம். ஸோ அப்ப என்ன ஆகும்னா நம்ம அதை பிளே பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லா பிளே பண்ணாலே போதும். பாருங்க சுகந்தன் எவ்வளவு சூப்பரா வந்துட்டு அதை மாட்டிட்டு இருக்காருன்னு. அவ்வளவு. ஆனா இதை விட வந்துட்டு இன்னும் வந்துட்டு பேசிக்ல போறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா கட்டையவே ரெண்டா பிரிச்சு அதை உள்ள உள்ள கம்பியை வச்சு அது மேல வந்து இதை என்ன சொல்றது ஃபெவிக்விக்லாம் பேஸ்ட் பண்ணி பண்ணுவாங்க. சப்போஸ் அந்த மாதிரி அது எப்படி பண்ணுவாங்கன்னா ரொம்பவே ஃபேவரட்டான கட்டையா இருக்கும். அந்த கட்டையில அவங்க வந்துட்டு எக்கச்சக்கமான மீன்களை பிடிச்சிருப்பாங்க. அது உடஞ்சிருச்சுன்னா கூட அவங்களுக்கு அதை தூக்கி போடுறதுக்கு மனசு வராது.
லக்கா லக்கி
ரொம்ப லக்கான கட்டை, அதாவது ஃபேவரட்னு சொல்லுவாங்க, அது எனக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கட்டைகளை மேக்சிமம் ஒரு ஆங்கிலர் வந்து அதை தூக்கியே போட மாட்டாங்க. அப்ப அதை உட்காந்து அதுக்கான ஒரு டைம்ல ரெடி பண்ணுவாங்க. சுகந்திரன் அப்படியே தான் கட்டை வச்சிருக்கீங்களா நீங்க?
இந்தா இருக்கு.
அதை எடுத்து காட்டுங்க.
இன்னைக்கு டைம் இல்ல, நெக்ஸ்டா கண்டிப்பாக அந்த கட்டையை ஃபுல்லா பிரிச்சு ஒரு கட்டையை மேனுஃபேக்சர் பண்ற மாதிரி ஒரு வீடியோ நம்ம உங்களுக்காக அப்லோட் பண்ணுவோம். ஆல்ரெடி 7:20ங்க. இப்ப இனிமே இந்த கட்டையை அவர் வந்துட்டு ரெடி பண்ணி அதுக்கப்புறமா போய் ஃபிஷிங் பண்ணி கண்டிப்பா மீன்களை பிடிப்பாரு. ஏன்னா அதுக்காக தான் இவ்வளவு சீக்கிரமா வந்து கட்டை ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம நினைக்கிற மாதிரி இப்ப கீ செயின்ல எல்லாம் நம்ம வந்துட்டு அந்த சாவி போடும்போது அந்த நாப்பை வந்து ரொம்ப ஈஸியா அந்த விரல் நகத்தால நீக்கிடுவோம். ஆனா இது வந்து அப்படி கிடையாது, ரொம்பவே டைட்டா இருக்கு. ஏற்கனவே இருந்தது கூட பாருங்களேன், ஒரு சிங்கிள் தான் இருக்கு. இப்ப அவர் போடுற ரிங்கு வந்து 3 வளையம் இருக்கு, ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு வளையம். ஏற்கனவே அந்த தூண்டி கூட கொஞ்சம் சின்ன தூண்டியா இருக்கு, அதுக்கு பதிலா ரொம்ப பெரிய தூண்டில போட்டுட்டு இருக்காரு. மேக்சிமம் ஏன் சொல்லுங்க, இந்த இப்ப சில பேர் வந்து ட்ரிபிள் ஹூக்குள்ள கட்டை கேக்குறாங்க, 3 தூண்டி இருக்கும்ல, இது இப்ப 2 தூண்டி. நீங்க மேக்சிமம் எந்த தூண்டி யூஸ் பண்ணுவீங்க?
நான் 2 தான் போடுவேன்.
2 தான்.
இப்போ புதுசாக விட்ருக்காங்க 3 தூண்டி. 3 தூண்டினா இப்போ சில 3 தூண்டி கட்டை ஏன் இப்போ சில பேர் வாங்குறாங்கன்னா, இப்போ மீன் வந்து சில மீன் வாலில் பிடிக்கும், சில மீன் மண்டையில் பிடிக்கும்.
ம் ம் ம்
அப்போ வந்து வாலில் பிடிச்சிச்சின்னா நல்லா வெட்டேறும், மண்டையில் பிடிக்கிற மீன் சில மீன் தட்டும்.
ஆ
அப்போ நடுவே இருக்க தூண்டிக்கு சீக்கிரம் வெட்டேறி மிஸ் ஆகாது.
ஆ மிஸ் ஆகும். ஆ
மிஸ் ஆகிற மீன் அந்த நடுவே இருக்க தூண்டில மாட்டிக்கும்.
ஆ அதுக்காக தான் இப்ப இந்த கட்டையில 2 இருக்குல்லங்க.
அதுக்காக சில பேர்.
அதாவது சுகந்தா அடிக்கடி சொல்ற விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். இப்படி வச்சுக்கிறவாரு, அது உயிர் கீழே இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. சில மீன் வந்து வால்ல பிடிக்கும், சில மீன் சுத்தி வந்து தலையில பிடிக்கும் அப்படின்னு. அப்ப தலையில பிடிக்கும் போது என்ன ஆகுன்னா இந்த ஹூக் வந்து பிளேஸ் ஆகாது பெருசா, மேபி இதுல கடிச்சு தட்டி போயிடும். ஏன்னா இந்த இடம் உங்களுக்கு வழுக்க தான் செய்யும். உயிர் மீனா இருந்தா கூட அது சதை ஏறி இதாகும், கட்டைன்னு சொல்றப்ப வழுக்கும். ஸோ அந்த 3 தூண்டி உள்ள கட்டை போட்டா இதுல இருக்கிற தூண்டிலே மாட்டுறதுக்கான சான்ஸை வந்துட்டு இன்னும் அதிகமா இருக்கும்னு சொல்றதுனால இப்ப 3 தூண்டி அது இப்ப வந்து புதுசா என்ன?
ஆமாம், இப்போ
ஆமா, மத்தபடி வாழை கடிக்கிற மீன் எப்படி மாட்டிரும். அவ்வளவுதாங்க, இந்த ரெட் ஹெட் பாறைக்கட்டை ரொம்பவே சூப்பரா ரெடி ஆயிருச்சு. இனி போய் வேட்டை ஆரம்பிக்கிறதாங்க மிச்சம். என்ன சொன்னா போய் வேத்துக்கு மீனை பிடிப்போம்.
ஆமாம்.
இதே கட்டையிலே தூக்குற மீனை இன்னைக்கு நைட்டே வீடியோ போடுவாங்க.